தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுகிற வெள்ளையங்கிரி மலையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மலை எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூர்லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் பூண்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற மலை தான் இந்த வெள்ளையங்கிரி மலை. கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்து இறங்கி பூண்டி அப்படிங்கிற இடத்துக்கு நிறைய வண்டி போகுது. அது மட்டும் இல்லை, ஈஷா யோகா மையம் அதுக்கும் நிறைய வண்டி போகுது. நம்ம அந்த ஈஷா யோகா மையத்திலேருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா பூண்டி அப்படிங்கிற இடம் வருது. அங்கே வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து வெள்ளையங்கிரி மலையின் அடிவாரத்தில் இருக்குது. நாம் இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசித்து வெள்ளையங்கிரியின் மலையின் பயணத்தை தொடங்குவோம். இந்த மலை ஏறதுக்கு கையில் எல்லாரும் ஒரு மூங்கில் தடி ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த மூங்கில் தடி வந்து அவங்கவுங்க உயரத்துக்கு தக்கன கரெக்டாக வெட்டி தருவாங்க. அப்போ தான் பிடிச்சி ஏறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் வந்து மலை ஏறதுக்கு இந்த மூங்கில் தடி பயன்படுத்தலை. ஏன்னா நான் ஏற்கனவே சதுரகிரி மலை ஏறி இருக்கும் பொழுது அந்த இதில் வந்து மலை ஏறலாம் அப்படிங்கிற இதில் நான் கையில் தடி வச்சுக்கல. ஆனால் எல்லாரும் தடி வச்சுருக்காங்க. ஆனால் இறங்கும் பொழுது இந்த தடி வந்து அதிகமாக பயன்படாது. ஆனால் நம்ம இந்த தடியை கையில் வச்சுட்டே இருக்கும் பொழுது இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது ஒவ்வொருவருடைய நடக்கிறத பொறுத்து. இந்த தடி கையில் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இறங்கி முடிஞ்ச உடனே வீட்டுக்கு கொண்டு போவாங்க. வீட்டில் கொண்டு போய் பூஜை பண்ணி இந்த தடியை வழிபடுவாங்க. என்ன காரணம்னா, இந்த தடி மலை ஏறும் பொழுது கூடவே துணையாக வந்ததுனால நம்மளுடைய வாழ்க்கைக்கும் இந்த வழிபட்டால் நல்ல ஒரு செயல் நடக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த தடியை வீட்டில் கொண்டு போய் பூஜை பண்ணுவாங்க. இந்த மலையினோட உயரம் 3500 அடி. இந்த மலை வந்து 7 மலைகளை கொண்டது. இந்த 7 மலையும் எதை குறிக்குன்னா, நம்முடைய உடம்பில் உள்ள சக்கரத்தை குறிக்கிறது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கை, சகஸ்ரநாமம் அப்படிங்கிற 7 சக்கரத்தை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மலைக்கு மேலே தண்ணி கிடைக்காது. அதனால நம்ம கீழே உள்ள கடைகள்லேருந்து நம்ம தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போகணும். அந்த தண்ணி பாட்டில் நம்ம வச்சு பையில் வச்சுருந்தோம்னா கீழே வந்து போலீஸ்காரங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்பொழுது அதில் தண்ணி பாட்டில் இருந்தோன்னா நம்மள்ட்ட இந்த ஒரு 20 ரூபா வாங்கி அந்த பாட்டிலில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. ஏன்னா மலைக்கு மேலே பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம திருப்பி அந்த பாட்டிலை கொண்டு வந்து கொடுத்தோம்னா நமக்கு 20 ரூபா ரிட்டர்ன் தருவாங்க. மலைக்கு மேலே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அந்த கடையில் லெமன் ஜூஸு, நெல்லிக்காய் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ணும். ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய மலையில் நம்ம சும்மா நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்க அவ்வளோ சாமானத்தையும் கொண்டு போய் நமக்கு தருவது பெரிய விஷயம். அவங்களுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். வெள்ளையங்கிரியில் சூரியோதயம் பார்க்குறது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இப்போ அந்த காட்சியை தான் பார்க்குறோம். பாருங்கள், இயற்கையின் அழகான சூழ்நிலையில் இந்த வெள்ளையங்கிரி மலை நம்ம காலையில் பார்க்க வேண்டிய மிக அற்புதமான ஒரு காட்சி. பாருங்கள், ஒருத்தர் அழகாக ரசிச்சிட்டு இருக்காரு. மிக அற்புதமான ஒரு காட்சி. அவ்வளோ இயற்கையில் நம்ம மலை மேலே பகல் பொழுது ஒரு காலையில் சூரிய உதயத்தின் பொழுது இருந்தோன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருக்கும்.
நம்ம மலை ஏறும் பொழுது தண்ணி பாட்டில், நம்ம துணி ஏதாவது வச்சுருந்தோம்னா, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் யூஸ் பண்ணுறோம்ல தோல் பேக், அந்த மாதிரி தோல் பேக்கை யூஸ் பண்ணிட்டு போனால் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா மற்றபடி கட்டப்பை எல்லாம் கொண்டு போனோம்னா ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இரவு நேரத்தில் மலை ஏறதா இருந்தால் கையில் ஒரு டார்ச் லைட் வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம டார்ச் அடித்து அந்த வெளிச்சத்தில் மலை ஏறுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். மொதல் ரெண்டு மலை ஏறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கல் பாறை அப்படி இப்படி ஏறிட்டு கொஞ்சம் அப்படி போயிடலாம். நார்மலாக சில கொஞ்சம் தான் சில இடத்துல தான் சமதளமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி செய்தால் இந்த மலையை அழகாக ஏறலாம். நார்மலாக இந்த மலை ஏறதுக்கு 6 முதல் 8 மணிக்கூர் வரை ஆகலாம். ஆனால் இறங்கும் பொழுது ஒரு 4.5 ஒரு 5 மணிக்கூருக்குள்ளே இந்த மலையை இறங்கிடலாம். இந்த மலைக்கு மேலே நம்ம உச்சியை அடைஞ்சாலும் அங்கே வந்து நீங்கள் ஐயப்பன் கோயில், சதுரகிரி அங்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அந்த செட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம உச்சியை அடைஞ்சாலும் ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் ரெஸ்ட் எடுக்க முடியாது. நம்ம நார்மலாக ஏறும் பொழுது கொஞ்சம் உட்காந்துட்டு ஏறுவோம்ல, அதே மாதிரி அங்கே சாமியை தரிசித்து கொஞ்சம் உட்காந்துட்டு நம்ம இறங்க வேண்டியதாக வரும். கடைசி மலை அங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப உயரமாக இருக்கும். நம்ம இப்போ இந்த கடைசி மலையில தான் நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கீங்க, உயரமாக இருக்கும். ஆனால் கீழே இருந்து பார்க்கச்சுமே உயரமாக இருந்தாலும் சின்ன ஆறுதல், ஏன்னா அந்த கோயில் சன்னிதானம் வந்துட்டு அப்படிங்கிற சின்ன சந்தோஷத்தில் ஏறிடுவோம். நம்ம இப்போ இந்த சன்னிதானத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, இந்த க்யூவில் நின்று நம்ம இப்போ சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். ஃப்ரெண்டில் என்ன இருக்குன்னா, வெள்ளையங்கிரி சாமிக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த விநாயகர் கோயில், இந்த விநாயகரும் மூஞ்சிரு வாகனமும் இருக்குது. இந்த விநாயகரை நம்ம தரிசிச்சுட்டு தான் நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிக்க போக முடியும். அங்கே விநாயகரை தரிசிச்சாச்சு. அப்படி இந்த பக்கமாக வந்தோம்னா இன்னொரு மலை இருக்குது. மலையில் சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிக்கிறதுக்கு க்யூ இப்படி திருநார் பூசி விடுவாங்க அங்கே. இதுதான் வெள்ளையங்கிரி ஆண்டவர், பார்த்துக்குங்க. இந்த குகைக்கு கீழே தான் இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கார். சின்ன சிவலிங்கம், வெள்ளையங்கிரி ஆண்டவர் சன்னதி, வெள்ளையங்கிரி ஆண்டவர் சன்னதி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் கைலை நாதனே போற்றி போற்றி. இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிச்சுட்டு நம்ம நேராக கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அமர்ந்திருக்கலாம். அமர்ந்திருந்தது மிஞ்சி போனால் ஒரு கால் மணிக்கூர் அரை மணிக்கூர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பழையபடியும் நம்ம மலை இறங்க வேண்டியதுதான். நம்ம இப்போ அந்த கோவிலோட வரலாறை பார்த்தோம்னா, பாணாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தவம் இருந்து பிரம்மாவிட்ட வரம் கேட்குறான். என்ன வரம் கேட்குறான் அப்படின்னா, இரவா வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
பிரம்மா அதுக்கு என்ன சொல்கிறான்னா, அப்படி வரம் தர முடியாது, ஆனால் உன்னுடைய இறப்பை வந்து நீயே தீர்மானம் செய்யலாம், அதனால நீ உன்னுடைய தீர்மானத்தை சொல்லு, அதன்படி உன்னுடைய இறப்பு நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பாணாசுரன் என்ன சொல்கிறான், ஒரு கன்னி பெண்ணால் என்னுடைய மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். பிரம்மாவும் சரின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் அப்படி கன்னி பெண்ணால் மரணம் ஏற்படணும் அப்படின்னு கேட்டான்னா, ஒரு கன்னி பெண்ணால் நம்மளை கொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அந்த மாதிரி வரம் கேட்குறான் பாணாசுரன். தேவர்களுடைய பிரார்த்தனையால் பார்வதி தேவி அக்னியில் வந்து ஒரு கன்னியாக தோன்றாங்க. கன்னியாக இருக்கும் பார்வதி தேவி சிவபெருமானை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி கன்னியாகுமரிக்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் சிவகணங்களுடன் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ண வராரு. அதிகாலையில் பார்வதி தேவியை திருமணம் செய்ய சுசீந்திரத்தில் சிவபெருமான் தங்கியிருக்கிறாரு. பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடந்தா பாணாசுரனை அழிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நாரதர் என்ன பண்ணுகிறார்னா, சேவல் மாதிரி உருவெடுத்து கூவுறாரு. இதனால் ஏமாற்றமடைந்த சிவபெருமான் திரும்பி செல்றாரு. சிவபெருமான் வராததால கோபமடைந்து பார்வதி தேவி நிற்க அந்த சமயம் பாணாசுரன் வரார். அப்ப ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கு. பாணாசுரன் வரம் என்ன வர வாங்கினான், கன்னி பெண்ணால் மரணம் அடைய வேண்டும் என்று. இப்ப பார்வதி தேவிக்கு கல்யாணம் ஆகல, அவங்க ஒரு கன்னி பெண், அதனால சுலபமாக பாணாசுரனை பார்வதி தேவி வதம் செய்கிறாங்க. பாணாசுரனை வதம் செய்த பார்வதி தேவி வதம் செய்து முடிஞ்ச உடனே அவங்க குமரி பெண் உருவத்தில் கன்னியாகுமரியில வந்து குடியிருந்து எல்லோருக்கும் நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க. பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணாதனால வருத்தத்துடன் அங்கிருந்து நேர புறப்பட்டு சிவன் வந்து அமர்ந்த இடமே இந்த வெள்ளையங்கிரி மலை ஆகும். இந்த வெள்ளையங்கிரி மலையை நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறினாலும் நமக்கு இந்த மலை ஏறுற அனுபவம் மிக அழகான ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தத்தை தருகிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவர் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மலை இறங்கின உடனே கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துட்டு. நம்ம அழுதா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாம் என்னாச்சுன்னு கேட்பாங்க அப்படிங்கிறது காரணத்துக்காக வந்த அழுகையை நிப்பாட்டிட்டு கீழே உள்ள படியில் தொட்டுக்கொண்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வணங்கினேன். நீங்களும் இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு ஒரு முறை பயணம் செய்து இந்த மலை ஏறும் அனுபவம், அங்குள்ள அழகான இயற்கையின் சூழல், ஒரு மூலிகை காட்டை ஒரு சுவாசித்து மிகவும் ஒரு அழகான ஒரு சூழ்நிலையை பற்றி நீங்கள் ஆனந்தம் அடைவீர்களாக. இவ்வளோ நேரம் வெள்ளையங்கிரியின் மலையின் பயணத்தை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.